நெகிரி செம்பிலான் மாநில ஜனநாயக செயல் கட்சி தேர்தலில் அதிக பெரும்பான்மை வாக்கு எண்ணிக்கையில் அக்கட்சியின் மாநில தலைவரும் தேசிய தலைமை செயலாளரும் போக்குவரத்து துறை அமைச்சருமான அந்தோணி லோக் மகத்தான வெற்றி பெற்றார். அவருக்கு ஐநூற்று எழுபத்து ஓரு வாக்குகள் கிடைத்தன. அவருக்கு அடுத்த நிலையில் அதிக பெரும்பான்மை வாக்கு எண்ணிக்கையில் அக்கட்சியின் மாநில அமைப்பு செயலாளரும் மாநில அரசு ஆட்சிக்குழு உறுப்பினருமான அருள்குமார் ஜம்புநாதனும், நான்காம் நிலையில் கட்சியின் நடப்பு துணைத் தலைவரும் சிரம்பான் ஜெயா சட்டமன்ற உறுப்பினருமான பி குணா வெற்றி பெற்றனர். கட்சியின் பதினைந்து மாநில செயலவை உறுப்பினர்களுக்கான அப்பதவியில் மேலும் இரு இந்தியர்களாக புதிய முகங்களான அக்கட்சியின் கம்போக் ஃபாசர் கிளை தலைவர் முகுந்தன் சுப்பிரமணியம் மற்றும் சிரம்பான் கிளை துணைத் தலைவர் வழக்கறிஞர் பார்த்திபன் அடைக்கலம் வெற்றி பெற்றனர். இத்தேர்தலில் மொத்தம் முப்பத்து ஒன்பது வேட்பாளர்கள் களமிறங்கிய வேளையில் அவர்களில் எழுவர் இந்தியர்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. இப்போட்டியில் நடப்பு உதவி தலைவரும் நாடாளுமன்ற மேலவை உறுப்பினருமான செனட்டர் டத்தோ கேசவதாஸ் அச்சுதன் நாயர் மற்றும் நடப்பு மாநில செயலவை உறுப்பினரும் மாநில அரசு ஆட்சிக்குழு உறுப்பினரும் ரெப்பா சட்டமன்ற உறுப்பினருமான வீரப்பன் ஆகிய இருவருடன் சிரம்பான் கவுன்சிலர்கள் தனபாலன் ராமையா, ஜமீலா சைட் அலி, ரோஸ்லி முகமது அஜீஸ் ஆகியோர் தோல்வியடைந்தனர். இதனிடையே மாநில தலைவராக அந்தோணி லோக் மீண்டும் தேர்ந்தெடுக்கப்பட்ட வேளையில் அவர் தலைமையிலான மாநில நிர்வாகத்தின் துணைத் தலைவராக முப்பதாவது முறையாக குணா மீண்டும் நியமிக்கப்பட்டார். அவரைத் தொடர்ந்து அக்கட்சியின் முதல் உதவித் தலைவராக அருள்குமார் புதிதாக அப்பதவிக்கு நியமிக்கப்பட்டதைத் தொடர்ந்து கட்சியின் துணை அமைப்பு செயலாளராக முகுந்தனும் செயலவை உறுப்பினராக பார்த்திபனும் நியமிக்கப்பட்டனர்.
விண்வெளியில் மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள கீழே இருக்கும் பெல் பட்டனை அழுத்துங்கள். உங்கள் ஆதரவை வெளிப்படுத்த லைக் மற்றும் ஷேர் செய்யுங்கள். தொடர்ந்து விண்வெளியுடன் உங்கள் பயணத்தை தொடர்ந்திருக்க சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.